ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பணம் நமக்கு சேரணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பணம் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சாவியாக இருந்துட்டு வருது. அத்தியாவசிய பொருட்கள்லேருந்து ஆடம்பரமான பொருட்கள் வரைக்கும் எதை வாங்கணும் அப்படின்னாலும் நமக்கு பணம் தேவைப்படுது. வாழ்க்கையில் எல்லாருக்குமே விருப்பம் இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லாட்டி சரி, பணத்தை நோக்கி ஓட வேண்டியிருக்கு, சம்பாதிக்க வேண்டியிருக்கு. பணம் எப்போவுமே ஒருத்தருடைய கையில் தவழ்ந்து கொண்டிருக்கணும் அப்படின்னா வீட்டில் வடக்கு சுவர் ஜன்னலோட சேர்த்துருக்கணும். கதவு கொஞ்சம் மூடப்பட்டிருக்கணும். ஜன்னல் எப்போவுமே திறந்து தான் இருக்கணும். வீட்டில் பணம் சேர்றதுக்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியம். இங்கே தான் நாம் பணத்தை வைக்கணும். பீரோ வடக்கு பார்த்த மாதிரி எப்போவுமே இருக்கணும். பீரோவை திறக்கும் பொழுது நம்மளுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கணும். பணத்தை எப்போவுமே மரப்பெட்டியில் தான் வைக்கணும். ஏன்னா எதையுமே தேக்கி வச்சிட்ருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் தேக்கு மரம் அப்படின்னு சொல்கிறோம். அதோடைய உறுதியான நிலைத்த தன்மை நம்மக்கிட்ட பணத்தை நிரந்தரமாக தங்க வைக்கும். எங்கெல்லாம் பணத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாம். சம்பளம் வாங்கிட்டு வந்து ஒரு சிலர் வந்து பூஜை அறையில் வைப்பாங்க. பணம் எப்போவுமே எப்போ வந்தாலும் அதை எக்காரணத்தை கொண்டு நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா பணம் 100, 1000, லட்சம் அப்படின்னு பல பேர் கைகளுக்கு போயிட்டு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். பூஜை அறையை நம்ம தெய்வத்தன்மையோடு வச்சுருக்கிறதுனால அதை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. சில பேர் வந்து பணம் செலவே பண்ணாமல் வச்சுருப்பாங்க, பணமே செலவு பண்ண மாட்டாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணத்தை நம்ம தாராளமாக செலவு பண்ணலாம். பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னா அதை நல்ல விஷயங்களுக்கு தாராளமாக செலவு பண்ணலாம். உங்களை எப்போவுமே செல்வந்தராகவே எண்ணி செலவு செய்யுங்க. எப்படி இறைக்க இறைக்க தண்ணி கிணறுல வருமோ அந்த மாதிரி நம்ம செலவு பண்ண பண்ண தான் நம்மளை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஈயா பண்டம் தீயாய் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கனமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை இறுக்கி பிடிச்சி வச்சுட்டு இருந்தோன்னா அதை அவங்க ஒரு நாளும் அனுபவிக்க மாட்டாங்க, மற்றவங்களும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய மகன், மகள், பேரன்மார்கள் தான் அந்த பணத்தை செலவு பண்ணுவாங்க. அவரும் சம்பாதிச்ச பணம் அவர் செலவு பண்ணுறதுக்கு இல்லாமையே போயிடும். உங்ககிட்ட வர்ற பணத்தை சிவப்பு நிற துணியில் சுற்றி மரப்பெட்டியில் வைக்கும் பொழுது அந்த பணம் பல மடங்காக பெருகும். பணத்தை ஈர்க்கிற சக்தி சிவப்பு துணிக்கு உண்டு. பணத்தை வைக்கும் பொழுது சில்லறையாக வைக்காமல் 500 ரூபாய் நோட்டு, 2000 ரூபாய் நோட்டு அந்த மாதிரி காகிதங்களாக வைக்கணும். அந்த மாதிரி வச்சோன்னா அப்படியே பணம் தங்கும். இந்த நம்ம வைக்கிறோம் இல்லையா பணப்பெட்டி, அந்த பணப்பெட்டியில் ஒரு துர்நாற்றம் வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல நறுமணம் வர்ற மாதிரி நம்மளுடைய பணப்பெட்டி இருக்கணும். பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்கும் பொழுது பணத்தை மடித்து தான் கொடுக்கணும். அதே மாதிரி மடிப்பு அவங்களுடைய பக்கம் இருக்கணும், திறக்கணும் இல்லையா, அதை நம்ம பக்கம் இருக்கணும். அப்படி தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு பணத்தை கொடுக்கும் பொழுது கொடுக்கணும். பணப்பெட்டியில் எப்போவுமே ஒரு நறுமணம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். பீரோவில் பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம், ரச கற்பூரம் போட்டு வைக்கலாம். அப்போ நறுமணத்தோடு இருக்கும். பொதுவாகவே வசம்புக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி உண்டு. வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டோன்னா பர்ஸில் இருக்கிற பணத்துக்கு பிரச்சனை வராது. பர்ஸில் இருக்கிற பணம் செலவானால் கூட திரும்பவும் சீக்கிரமே உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். பணம் வர்றதுக்கான என்னென்ன வழிகள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன தொட்டியில் கற்பூரவள்ளி செடியை நட்டு வீட்டு வாசலில் வச்சோன்னா வீடு சுபிக்ஷம் அடையும். அந்த செடியானது செழிப்பாக வளர வளர உங்களுடைய முன்னேற்றம் செழிப்பாகும். நம்மளுடைய வீட்டுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழைய விடாமல் பாதுகாக்கிற சக்தி இந்த கற்பூரவள்ளி செடிக்கு உண்டு. அதே மாதிரி பணம் சேரணும் அப்படின்னா குளிகை நேரம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நேரமாக பார்க்கப்படுது. எந்த நேரத்தில் தங்க நகை வாங்கலாம், எந்த நேரத்தில் வாங்குகின்ற தங்கம் பல மடங்காக நம்ம வீட்டில் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். பணத்தை ஈர்க்கிற சக்தி சிவப்பு நிற துணிக்கு உண்டு. நீங்கள் குளிகை நேரத்தில் ஒரு கண்ணாடி பவுலில் சிவப்பு பட்டு துணியை விரித்து வச்சுட்டு உங்களுடைய படுக்கை அறை அல்லது யாருமே அடிக்கடி வராத இடங்களில் இதை வச்சுட்டு இதில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணத்தை தினமும் நீங்கள் சேமிச்சுட்டு வரலாம். உங்களுடைய வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, அந்த சிவப்பு பட்டு துணியில் மீது குளிகை நேரத்தில் தினமும் ஒரு ரூபாய் நோட்டுகளை தினமும் ரூபாய் நோட்டுகளை சேமித்து வர்றதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களால் பெற முடியும். குளிகையில் சேமிக்கப்படுற பணம் பல மடங்காக பெறுவோம் அப்படிங்கிறது ஐதீகம்.